Hi friends, இன்றைக்கி நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ரிலீஸ் ஆன ஒரு சூப்பரான த்ரில்லர் படத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த படத்தோட ஒன்லைன் கான்செப்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு பொண்ணுங்க ஒரு அட்வென்ச்சருக்காக ரெண்டாயிரம் அடிக்கு மேலே இருக்க ஒரு டவரில் ஏறுறாங்க. அதுவும் ரொம்ப பழைய காலத்தில் கட்டின டவர் போல். அந்த டவரை சுற்றி யாருமே கிடையாது. மட்டும் இல்லாமல் அந்த டவருக்கு போகவும் கூடாது போல். அப்படி தடை செய்யப்பட்ட ஒரு டவர் இருக்கும்போது இவங்க ரெண்டு பேரும் அந்த டவரோட உச்சிக்கு போனதும் ஒரு ஆக்சிடென்ட் நடக்குது. அந்த ஆக்சிடென்ட்னால இவங்க ரெண்டு பேரும் ஏறி போன மொத்த ஏணியும் உடஞ்சி கீழே விழுந்துருது. அதனால இவங்க ரெண்டு பேரும் மேலேயே மாட்டிக்கிட்டாங்க. இந்த டவரை சுற்றி பல கிலோமீட்டருக்கு ஒரு ஆள் கூட இல்லை. அவங்க ரெண்டு பேருக்கும் அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு, அவங்க அதுலேருந்து எப்படி சர்வைவ் ஆனாங்க அப்படிங்கிறத ரொம்பவே சூப்பராக சொன்ன படம் தான் Fall. And this is Epic Vision voice over channel. என்னோட சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் பக்கத்தில் இருக்க அந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களோட நோட்டிஃபிகேஷனில் வரும். என்னை சோஷியல் மீடியாவில் ஃபாலோ பண்ணாத எல்லாரும் மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. வாங்க நம்ம கதைக்குள்ளாடி போகலாம். படத்தோட ஸ்டார்டிங் சீனில் மூணு ஃப்ரெண்ட்ஸு அங்கே மவுண்டைன் மேலே ட்ரெக்கிங் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இவங்க தான் நம்ம படத்தோட ஹீரோயின், இவன் தான் டான், இவங்க நம்ம ஹீரோயினோட லவ்வர். இப்போ மேலே ஒரு பொண்ணு போயிட்டு இருக்காங்க இல்லையா, இவங்களோட பேரு ஹண்டர், இவங்க நம்ம ஹீரோயினோட ஃப்ரெண்டு. இப்போ அந்த மலைக்கு மேலே ஒவ்வொரு ஓட்டையை பிடிச்சி அந்த ஓட்டைக்குள்ளாடி அவங்களோட கயரை வச்சு சேஃபாக மலைக்கு மேலே ஏறுறது தான் இவங்களோட பிளான். இப்போ அங்கே இருக்க ஒரு ஓட்டைக்குள்ளாடி அவன் கையில இருந்த கயிறை வைக்கிறான். அவன் வைக்கும்போது உள்ளாடியிலேருந்து ஏதோ ஒரு பறவை வெளியே வருது. அதை பார்த்து அவன் பயந்து போய் கீழே விழுறான். நல்ல வேளையா இவன் ஒரு ரோப் கட்டியிருப்பான். அந்த ரோப் இருந்ததுனால இவன் அந்த இடத்துல தொங்கிக்கிட்டு இருப்பான். இப்போ அந்த டேனுங்கிறவன் பாறையை பிடிக்கிறதுக்காக ட்ரை பண்ணி பார்க்கறான். ஆனா அவனால முடியல. அங்க இருக்க பாறையோட இடையில வச்சிருக்க ரோப்பு அத்து போய் டேனுங்கிறவன் கீழே விழுந்துடுறான். அப்படியே படத்தோட டைட்டில போட்டு படத்தை ஸ்டார்ட் பண்றாங்க. இப்போ இந்த விஷயங்கள் எல்லாம் நடந்து ஒரு வருஷத்துக்கு அப்புறம் காமிக்கிறாங்க. இப்போ நம்ம ஹீரோயினை காட்டுறாங்க. அவளோட லவ்வர் செத்து போயிட்டான் இல்லையா, அவன் செத்து போனதை நினைச்சு அவ சரக்கு அடிச்சிட்டு இருக்கா. அப்போ நம்ம ஹீரோயின் அவளோட போன் எடுத்து டான் முன்னாடி ஒரு வாய்ஸ் மெசேஜ் அனுப்பியிருப்பான். அதை கேட்டு ரொம்பவே ஃபீல் பண்றா. இப்போ நம்ம ஹீரோயின் பார்ல இருந்து வெளியே வரா. வெளியே வந்து பார்த்தா நம்ம ஹீரோயினோட அப்பா அங்க நிக்கிறாங்க. எவ்வளோ நாளுமா நீ இதையே நினச்சிக்கிட்டு இருப்ப, நீ அதை மறந்துட்டு வேற விஷயத்த பாருமா அப்படின்னு அவங்க அப்பா சொல்றாங்க. என்னால் அவனை மறக்க முடியாது, நான் அவனை நினச்சிக்கிட்டே தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போறா நம்ம ஹீரோயின். உடனே நம்ம ஹீரோயினோட அப்பா கோவத்துல, உனக்கு இந்த மாதிரி நடந்து உன்னோட பாய் ஃப்ரெண்ட் இப்ப நீ இருக்கிற மாதிரி இருப்பான்னு நீ நினைச்சு பாக்குறியா? கண்டிப்பா அவன் அப்படி இருக்கவே மாட்டான், நீ மட்டும் எதுக்காக அவனே நினைச்சுக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி அவரை திட்டுறாரு. ஹீரோயினுக்கு பயங்கரமா கோவம் வருது. என்னை தனியா விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பிடுறா. அங்கிருந்து வீட்டுக்கு வந்த நம்ம ஹீரோயின் அவங்க லவ்வரை நினைச்சு ஃபீல் பண்ணி நான் இனிமே எதுக்காக உயிரோட இருக்கணும் அப்படின்னு சொல்லி மருந்து மாத்திரைகள் எல்லாம் எடுக்கிறதுக்காக ட்ரை பண்றாங்க. அப்போ நம்ம ஹீரோயினோட மொபைல்ல கால் வருது. யாருன்னு பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோயினோட ஃப்ரெண்டு அந்த ஹண்டருங்கிற பொண்ணு தான். இவ எதுக்காக இப்ப கால் பண்றா அப்படின்னு சொல்லி அவன் நினைச்சுக்கிட்டே இருக்கும்போது அவளோட வீட்டு காலிங் பெல் சவுண்டு கேக்குது.
அங்கே போயிட்டு இவ டோரை ஓப்பன் பண்ணி பார்த்தா ஹண்டர் அங்கே வந்து நிற்கிறா. அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. நம்ம ஹீரோயின் அவகிட்ட எதுக்காக நீ இங்கே வந்த அப்படின்னு சொல்லி கேட்குறா. நான் ஒரு மிகப்பெரிய அட்வென்ச்சர் பண்ண போறேன். நாம இங்கிருந்து கொஞ்சம் தூரம் போனோம்னா அங்க ஒரு மிகப்பெரிய டவர் இருக்கு. இந்த டவர்ல நான் ஏற போறேன். அது மட்டும் இல்லாம உன்னோட அப்பா எனக்கு கால் பண்ணியிருந்தாரு, நீ ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்கேன்னு சொன்னாரு. அதனால உன்னையும் நான் என் கூட கூட்டிட்டு போலாம் அப்படின்னு சொல்லி தான் உன்கிட்ட கேட்கறதுக்காக வந்தேன் அப்படின்னு சொல்றா. ஹீரோயின் அந்த ஹண்டர் கிட்ட என்னால வர முடியாது, நீ வேணா போயிட்டு வா அப்படின்னு சொல்லிடுறா. அதுக்கப்புறமா இவங்க ரெண்டு பேரும் பேசி முடிச்சுக்கிட்டு தூங்கிடுறாங்க. இவங்க தூங்கி முடிச்சு காலையில எழும்புனதும் நம்ம ஹீரோயின் என்ன நினைச்சான்னு தெரியல, சரி வா நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்தே அந்த டவருக்கு ஏற போலாம் அப்படின்னு சொல்லி சொல்றா. இப்போ ரெண்டு பேரும் வீக்கெண்டில் அந்த டவரில் ஏறுறதுக்காக போய்கிட்டு இருக்காங்க. அவங்க ரெண்டு பேரும் காரில் போய்கிட்டு இருக்கும்போது நம்ம ஹீரோயின் ஹண்டரோட மொபைல் ஃபோனை வாங்கி பார்த்துக்கிட்டு இருக்கா. அப்படி அவள் பார்த்துக்கிட்டு இருக்கும்போது அதில் நம்ம ஹண்டரோட ஃபோட்டோவில் அவள் தோள் மேலே யாரோ ஒருத்தங்களோட கை பிடிச்சிக்கிட்டு இருக்க மாதிரி தெரியுது. ஆனால் அந்த கை யாரோடதுன்னு தெரியல. உடனே நம்ம ஹீரோயின் அடடா அதுக்குள்ளாடி லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டியா, சொல்லவே இல்லை அப்படின்னு சொல்லி கேட்குறா. அதுக்கு அந்த ஹண்டர் இல்லை இல்லை இது முன்னாடியே எப்போவோ எடுத்த ஃபோட்டோ அப்படின்னு சொல்லிட்டு அவகிட்ட இருந்து ஃபோனை வாங்கிடுறா. அதுக்கப்புறமா அவங்க ரெண்டு பேரும் பக்கத்துல ஒரு ஹோட்டலுக்கு போய் சாப்பிட்றதுக்கு ஆர்டர் பண்ணிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ அங்க சாப்பாடு சர்வ் பண்ணிட்டு இருக்க ஒரு லேடி கிட்ட இங்க ஒரு பழைய ரெண்டாயிரம் அடி உயரத்துக்குள்ள டவர் ஒன்று இருக்காமே, அது எங்க இருக்கு அப்படிங்கிற மாதிரி கேக்குறாங்க. அதுக்கு அந்த லேடி அங்க இருக்க ஜன்னலை காமிக்கிறாங்க. இவங்க அந்த ஜன்னல்ல பார்த்தா அந்த டவர் தெரியுது. டவருக்கு மேல் உச்சியில ஒரு ரெட் கலர் லைட்டு தெரியுது. ஆக்சுவலா இந்த ஹண்டருங்கிற பொண்ணு இருக்கா இல்லையா, அவ ஒரு யூடியூபர். இந்த மாதிரி நிறைய அட்வென்ச்சர்ஸ் எல்லாம் பண்ணி அவளோட சேனல்ல வீடியோ போடுவா போல. இப்போ இவங்க ரெண்டு பேரும் அந்த ஹோட்டல்ல நைட்டு ஸ்டே பண்றாங்க. ரெண்டு பேரும் தூங்குறாங்க. இப்போ நம்ம ஹீரோயின் ஒரு கனவு காண்றா. அதுல அவளோட லவ்வர் அவளோட பக்கத்துல படுத்திருக்க மாதிரியும் நம்ம ஹீரோயின் லவ் you சொல்லுவாங்க. அதுக்கு நம்ம ஹீரோயினோட பாய் ஃப்ரெண்ட் ஒன் ஃபோர் த்ரீன்னு சொல்லுவான். அதுக்கப்புறம் பார்த்தா திடீர்னு அவ உடம்புல ரத்தம் இருக்க மாதிரி இருக்கும். அவ பதறி அடிச்சுட்டு எழும்புவா. அப்பதான் அது கனவுன்னு அவளுக்கு தெரியும். காலையில எழும்பி அந்த டவர் இருக்க இடத்துக்கு போயிட்டு இருக்காங்க. நம்ம ஹண்டர் யூடியூபர் இல்லையா, அதனால அவ அவளோட மொபைலை எடுத்துக்கிட்டு யூடியூப்லயே லைவுக்கு போறாங்க. நாங்க அந்த ரெண்டாயிரம் அடி உயர டவருக்கு ஏற போறோம், கூட இப்ப யாரு வந்திருக்கான்னு பாருங்க அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோயினை காட்டுறா. ஒரு வழியா அந்த ரெண்டாயிரம் அடி உயர டவர் இருக்கிற இடத்துக்கு வந்துடுறாங்க. ஸோ இப்போ அந்த டவருக்கு வெளியில ஒரு பெரிய கேட் இருக்கு. அந்த கேட்லேயே இவங்க உள்ள போகக்கூடாதுன்னு வார்ன் பண்ணியிருக்காங்க. இருந்தாலும் அவங்க ரெண்டு பேரும் அதை ஒரு பெரிய விஷயமா நினைக்காம காரு உள்ள போகாது இல்லையா, அதனால காரை வெளியே விட்டுட்டு உள்ளாடி நடந்து போறாங்க. ரெண்டு பேரும் அந்த டவரோட பக்கத்துல வந்துடுறாங்க. உடனே நம்ம ஹண்டர் அவளோட ஃபோனை எடுத்து, ஹாய் கைஸ், இதுதான் அமெரிக்காவிலேயே நாலாவது மிகப்பெரிய உயரமான டவரா இருந்தது அப்படின்னு சொல்லி அவளோட வீடியோல ஜூம் பண்ணி காமிக்கிறா.
இப்போ நாங்கள் இந்த டவருக்கு அடிப்பகுதியில் இருக்கோம். மொத்தமாக ரெண்டாயிரம் அடி. அந்த ரெண்டாயிரம் அடியில் கிட்டத்தட்ட ஆயிரத்தி எண்ணூறு அடிக்கு ஏணி போட்டிருக்காங்க ஏறி போகிறதுக்காக. நாங்கள் அது வரைக்கும் அந்த ஏணியில் தான் ஏறி போக போகிறோம். அதுக்கப்புறமா ஏறி போகிறது கொஞ்சம் கஷ்டம்தான். ஆனால் நாங்கள் எப்படி ஏற போகிறோம் அப்படிங்கிறத நீங்கள் வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க அப்படிங்கிற மாதிரி இவ சொல்கிறா. ரெண்டு பேருமே சேர்ந்து போகணும் அப்படிங்கிறதுக்காக ரெண்டு பேரும் அவங்களோட இடுப்பில் ஒரு கொக்கி மாதிரி ஒன்றை மாட்டிக்கிறாங்க. இப்போ அவங்க ரெண்டு பேரும் அந்த ரெண்டாயிரம் அடி உள்ள டவர் மேலே ஏற ஸ்டார்ட் பண்ணுறாங்க. இப்போ இவங்க ரெண்டு பேருக்கு இடுப்புலையுமே ஒரு கயிறு கட்டியிருப்பாங்க இல்லையா, அதோட லென்த்து கொஞ்சம் அதிகமாகவே தான் இருக்குது. இப்போ ஹண்டர் தான் ரொம்ப தைரியமாக எதை பற்றியும் யோசிக்காமல் ஃபாஸ்ட்டாக மேலே போய்கிட்டே இருக்கா. ஒரு வழியாக இப்போ இவங்க ஆயிரத்தி எண்ணூறு அடிக்கு வந்துட்டாங்க. அதாவது ஆயிரத்தி எண்ணூறு அடிக்கு தான் ஏணி இருந்து சொன்னோம் பார்த்தீங்களா, அந்த இடத்துக்கு வந்துட்டாங்க. மீதி இருக்கிறது இருநூறு அடி தான். உன்னால் கண்டிப்பாக முடியும், மேலே ஏறிவா ஏறிவா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹண்டர் அங்கே முன்னாடி போய்கிட்டு இருக்கா. நம்ம ஹீரோயினுக்கு கொஞ்சம் பயம் இருக்கு. ஆனால் அதையும் தாண்டி மீதி இருக்க அந்த ஏணிப்படிகளை ஏறிக்கிட்டு இருக்கா. அவங்க ரெண்டு பேரும் கஷ்டப்பட்டு போய்கிட்டு இருக்காங்க. ஒரு கட்டத்துக்கு அப்புறம் வேணாம், பயமா இருக்கு, நம்ம இறங்கி போயிடலாம் அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோயின் சொல்றா. நீ பயப்படாத, எதையும் யோசிக்காம தைரியமா ஏறு அப்படின்னு சொல்லி என்கரேஜ் பண்ணிட்டே இருக்கா ஹண்டர். ஒரு கட்டத்துல அங்க ஒரு ஆண்டனா மாதிரி ஒன்று இருக்கு. அது பக்கத்துல அந்த ஹண்டர் வந்து ரெஸ்ட் எடுக்கிறா. அதுக்கப்புறமா நம்ம ஹீரோயினையும் மேலே தூக்கி விடுறா. இங்கிருந்து மேலே போற அந்த ஏணியில பாத்தீங்கன்னா ஜாயிண்ட் விட்டு போயிருக்கு. இதுக்கு மேலேயும் நம்ம போய் ஆகணுமா அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோயின் கேட்குறா. மேலே முடியும், இன்னும் கொஞ்சம் தூரம் தான், நீ வா வா அப்படின்னு சொல்லி ஹண்டர் அவளை கூட்டிட்டு போறாங்க. ஒரு வழியா நம்ம ஹண்டர் அந்த டவரோட டாப்புக்கு போயிட்டா. மேலே போயிட்டு நம்ம ஹீரோயினையும் வா வான்னு என்கரேஜ் பண்ணி அவளோட கையை கொடுத்து நம்ம ஹீரோயினையும் மேலே ஏற்றி விடுறா. ஆனால் இப்போ நம்ம ஹீரோயின் அந்த கடைசி படிக்கட்டை மேலே ஏறும்போது அதில் ஆல்ரெடி ஒரு போல்ட்டு போயிருந்து இல்லையா, அதில் மிச்சம் இருந்த இன்னொரு போல்ட்டும் கீழே விழுந்துருச்சு. இப்போ அந்த ஏணி போல்ட் இல்லாமல் சும்மா தான் நிற்கிது. அவ்வளோ உயரத்துக்கு மேலே போய் நின்று அதுக்கு மேலே ஒரு ட்ரோனை விட்டு அந்த கேமராவை வச்சு இவங்க நின்றுக்கிட்டு இருக்க அந்த உயரத்தை காமிக்கிறாங்க. இப்போ நம்ம ஹீரோயினோட பாய் ஃப்ரெண்ட் செத்து போயிருப்பாங்க இல்லையா, அவங்களோட அஸ்தியை நம்ம ஹீரோயின் எடுத்துக்கிட்டு வந்திருப்பாங்க. நம்ம ஹீரோயின் அவளோட பாய் ஃப்ரெண்டை நினச்சி அழுதுகிட்டே அந்த சாம்பலை கொட்டுறா. அதை பார்த்துக்கிட்டு அவளோட ஃப்ரெண்டு ஹண்டரும் அழுறா. சரி ஓகே, நாம ரெண்டு பேரும் இனிமே கீழே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் கீழே இறங்குறதுக்காக ட்ரை பண்றாங்க. ஓ அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து மறுபடியும் அவங்க இடுப்புல அந்த கயிறை ஹூக்ல மாட்டிக்கிறாங்க. முதல்ல நம்ம ஹீரோயின் தான் இறங்குறா. அவளோட பேகை மாட்டிக்கிட்டு ஒரு கையை மேலே பிடிச்சிக்கிட்டு இருக்கிறா. கையை விட்டுட்டு இவ அந்த ஏணியை பிடிச்சி கீழே இறங்குறதுக்காக ஸ்டார்ட் பண்றா. ஒரு நாலஞ்சு படிதான் இவ கீழே இறங்கியிருப்பா. அதுக்குள்ளாடி அந்த ஏணி சரிஞ்சிருச்சு. அந்த ஏணி வரிசையா நொறுங்கி கீழே விழுது. இவ அந்த இடத்துல தொங்கிக்கிட்டு இருக்கா. நல்ல வேளை அந்த ஹண்டர் மேல இருந்த கம்பியை இறுக பிடிச்சி அந்த ரோப்பையும் டைட்டா பிடிச்சிருந்தா. அதனால நம்ம ஹீரோயின் கீழே விழல, இருந்தாலும் கொஞ்சம் ஸ்விங் ஆயிட்டே இருக்கா. நம்ம ஹண்டர் இப்ப என்ன பண்றான்னா மேல இருக்க கம்பியிலேயே அந்த கயரை சுத்தி நம்ம ஹீரோயினை இழுக்கிறதுக்காக ட்ரை பண்றா. ஒரு வழியா நம்ம ஹண்டர் கஷ்டப்பட்டு அவளை காப்பாத்தி மேல தூக்கிட்டா. இப்போ அவங்க மேலேருந்து கீழே பார்த்தா இரநூறு அடிக்கு ஒரு ஏணி மட்டும் ஒத்தைக்கு இருந்துச்சு இல்லையா, அந்த ஏணி மொத்தமாவே கீழே நொறுங்கி விழுந்துருச்சு. கடைசியில ஒரு நாலஞ்சு படிக்கட்டு இருக்கும், அதை தவிர மற்ற எல்லாமே கீழே விழுந்துருச்சு.
எப்படி நாம கீழே போறது அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் திரு திருன்னு முழிக்கிறாங்க. இப்போ அவங்களோட ஃபோனை செக் பண்ணி பார்க்குறாங்க. அவங்களோட ஃபோனில் சிக்னலும் கிடைக்கல. அதே கம்பியில் ஒரு சின்ன பெட்டி மாதிரி இருக்கும். அந்த பெட்டியை ஓப்பன் பண்ணி பார்க்குறாங்க. அதுக்குள்ளாடி ஒரு பைனாக்குலர் இருக்குது. அந்த பைனாக்குலரை எடுத்து நம்ம ஹண்டர் சுற்றி சுற்றி பார்க்குறா. இவளோட பேகு கீழே விழுந்திருக்கும். அது கரெக்டாக அந்த இரநூறு அடிக்கு கீழே ஒரு ஆண்டனா மாதிரி ஒன்று இருந்திருக்கும் இல்லையா, அதுக்கு மேலே விழுந்திருக்கு. இப்போ இதெல்லாம் பார்த்து பயந்துக்கிட்டு நம்ம ஹீரோயின் அங்கே கத்திக்கிட்டே இருப்பா. ஹண்டர், நீ பயப்படாத, நம்ம மேலே ஏறின எல்லாத்தையுமே யூடியூப்ல போட்டாச்சு, பார்த்து கண்டிப்பா இந்நேரம் நிறைய பேர் போலீஸ்க்கு கால் பண்ணி இந்த மாதிரி ரெண்டு பேரும் போயிருக்காங்க அப்படின்னு சொல்லி கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க. போலீஸும் நம்ம வீடியோவை பார்த்துட்டு எந்த நேரம் வேணாலும் இங்கே வரலாம், அதனால நமக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி கொஞ்சம் ரிலாக்ஸாக பேசுகிறா ஹண்டர். இப்போ அவங்க கையில இருந்த பைனாகுலர் வழியா பார்த்தா இவங்க டவர் பக்கத்துல ஏதோ ஒரு வேன் நிக்கிற மாதிரி தெரியுது. அந்த வேனை ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி அங்க விட்டுட்டு போயிட்டாங்க போல, துரு பிடிச்சு நிக்கிற மாதிரி தெரியுது. போலீஸ் வர்றதா இருந்தா இந்நேரம் வந்திருக்கணும், கிட்டத்தட்ட அஞ்சு மணி நேரம் ஆச்சே அப்படின்னு சொல்லி அவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் போன் எடுத்து பாக்குறாங்க. அதுல பார்த்தா லைக்ஸ் போட்டிருப்பாங்க இல்லையா, அந்த ஒன்று ரெண்டு லைக்ஸ் வந்ததுக்கான நோட்டிபிகேஷன் வருது போல. யூடியூப், இன்ஸ்டா அப்படின்னு எல்லாத்துலயுமே லைவ் போட்டிருக்காங்க போல. இந்த மெசேஜ் எங்கேருந்து வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரம் அடி உயரத்துல மேலே இருக்க அந்த இருநூறு அடி உயரத்துக்கு கீழே, அதாவது அந்த ஆயிரத்தி எண்ணூறு அடி உயரத்தை தாண்டினாங்க இல்லையா, அது வரைக்குமே அவங்களுக்கு மொபைல்ல சிக்னல் வந்திருக்கு போல. மீதி இருக்க அந்த இருநூறு அடி மேலே ஏறும்போது தான் இவங்களுக்கு சிக்னல் கட் ஆயிருக்கு. அதனால நம்ம இந்த இருநூறு அடி கீழே மட்டும் இறங்கிட்டோம்னா கண்டிப்பா நமக்கு சிக்னல் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி ஹண்டர் சொல்றாங்க. இப்போ போனை எடுத்து ஒரு மெசேஜை ரெக்கார்ட் பண்றாங்க. இந்த மாதிரி நாங்க ஒரு டவர் மேலே மாட்டிக்கிட்டோம், போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணுங்க, எங்களுக்கு ஹெல்ப் தேவைப்படுது அப்படிங்கிற மாதிரி அந்த வாய்ஸை ரெக்கார்ட் பண்ணிட்டு அந்த ரெக்கார்டை சென்ட் பண்ணி விட்டுடுறாங்க. இப்போ அந்த ரெக்கார்ட் சென்ட் ஆக மாட்டேங்குது, ஏன்னா மொபைலில் சிக்னல் இல்லை. அவங்களோட ஃபோனில் ஒரு கயிறை கட்டி கொஞ்சம் கொஞ்சமாக கீழே இறக்குறாங்க. அது கீழே போகும்போது சிக்னல் கிடச்சி மெசேஜ் சென்ட் ஆயிரும் அப்படின்னு சொல்லி அவங்க அனுப்புகிறாங்க. அவங்களுக்கு மெசேஜ் சென்ட் ஆனால் ஒரு சத்தம் கேட்கும் இல்லையா, அது கேட்குதா அப்படின்னு சொல்லி செக் பண்ணி பார்க்குறாங்க. அந்த சத்தம் கேட்கல. ஆனால் அவங்களுக்கு சிக்னல் வந்து மெசேஜ் சென்ட் ஆன மாதிரியே தெரியல. இன்னும் கொஞ்சம் கீழே இறக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மேலே இருக்க அந்த நாலு படிக்கட்டுல தொங்கிக்கிட்டு ஃபோனை பிடிச்சி தொங்க விட்டுக்கிட்டு இருக்கா. அவளோட கை வேற நழுவிக்கிட்டே இருக்கு. இதுக்கப்புறம் முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவ மேலே வந்துடுறா. அப்புறமா அவ அந்த ஃபோனை ஓப்பன் பண்ணி பார்க்குறா. அவ அனுப்புன மெசேஜ் சென்ட் ஆகவே இல்லை. இப்போ நம்ம ஹீரோயின் ஒரு ஐடியா கொடுக்குறா. இங்கே தான் டவர் கிடைக்கல, இந்த ஃபோனை நம்ம மேலேருந்து கீழே கிரவுண்டுக்கு போட்டோம்னா அங்கே டவர் கிடச்சி அந்த மெசேஜ் சென்ட் ஆயிரும் அப்படின்னு யோசிக்கிறா. இப்போது ஃபோன் தான் மேலேருந்து கீழே போட்டால் உடஞ்சி போயிருமே அப்படின்னு ஹண்டர் கேட்குறா. இப்போ அந்த ஃபோனை உடையாத மாதிரி அவங்களோட ஷூ குள்ளாடி ஃபோனை வச்சு அதுக்குள்ளாடி நிறைய திங்ஸ் எல்லாம் வச்சு அந்த ஷூவை மேலேருந்து கீழே போடுறாங்க. ஃபோனு உடையாம கீழே விழுந்திருக்கா அப்படின்னு சொல்லி அவங்க கையில் இருக்க பைனாகுலர் வழியாக பார்க்குறாங்க. அப்போ அந்த இடத்துல ஒருத்தன் வந்திருக்க மாதிரி தெரியுது. கூடவே அவனோட நாயையும் கூட்டிட்டு வந்திருக்கான் போல. உடனே இவங்க ரெண்டு பேரும் மேல இருந்து எங்களை காப்பாத்துங்க காப்பாத்துங்க அப்படின்னு பயங்கரமா கத்துறாங்க. இப்போ அங்க நின்னாம்ல ஒருத்தன், அவன் அங்கிருந்து கிளம்புறான். மேல இவங்க இருக்கிறத அவனுக்கு தெரியப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக மேல இருந்து ஒரு செப்பலை கழட்டி தூக்கி கீழே வீசுறாங்க. ஆனா அதை அவன் கவனிக்கல.
இன்னொரு செருப்பை மேலேருந்து ஃபாஸ்ட்டாக தூக்கி போடுறாங்க. அது கீழே இருக்க ஒரு கம்பியில் விழுந்து சத்தம் கேட்குது. அந்த சத்தத்தை கேட்டு இவர் திரும்பி வர்றாரு. கிடந்த அந்த ஷூவை பார்த்து எடுக்கிறாரு. அவர் சுற்றி சுற்றி பார்க்குறாரு. ஆனால் மேலே மட்டும் பார்க்கவே இல்லை. செருப்பை அவர் தூக்கி போட்டுட்டு அங்கேருந்து போயிடுறாரு. இவங்க கிட்ட நாங்கள் இப்படி டேஞ்சரில் மாட்டியிருக்கோம் அப்படிங்கிறத தெரியப்படுத்துறதுக்காக கையில் ஒரு சிவப்பு கலரில் புகை போகிற மாதிரி ஒரு துப்பாக்கி இருக்கும். ஆனால் அதை ஒரே ஒரு வாட்டி தான் ஷூட் பண்ண முடியும். அது அவங்க சுடலான்னு பார்க்கும்போது இல்லை இல்லை நீ இதை வேஸ்ட் பண்ணாத, அந்த ஆள் மேலே பார்க்கவே இல்லை, இதை ஷூட் பண்ணாலுமே அந்த ஆள் இதை பார்க்கறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஆனால் பக்கத்தில் ஒரு பழைய வண்டி நின்றுச்சு பார்த்தீங்களா, அதுக்குள்ளாடியிலேருந்து ஒரு ஆள் வர்றான். சூரியன் கொஞ்சம் மறையட்டும், இருட்டில் நம்ம வெளிச்சம் அடிக்கும் போது தான் அவங்களுக்கு நல்லா தெரியும், தான் அவங்களுக்கு நம்மளை காப்பாத்துறதுக்கான வழி இருக்கு, ஸோ நம்ம வெயிட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இப்போ இங்கே நடந்து போனவனும் அங்கே நின்று அந்த வேனுக்கு தான் போகிறான். அவங்க ரெண்டு பேரும் அங்கே தான் ஸ்டே பண்ணியிருக்காங்க போல. இப்போ நைட் ஆயிடுச்சு. அந்த வேனுக்குள்ளாடி இருந்தவங்க வெளியே வர்றாங்க. அதை பார்த்துட்டு இவங்க அந்த துப்பாக்கி எடுத்து சுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த துப்பாக்கியை சுடுறாங்க. வெளிச்சத்தை பார்த்துக்கிட்டு மேலே இவங்க மாட்டிட்டு இருக்கதை கீழே அந்த வேனில் ரெண்டு பேர் இருந்தாங்க இல்லையா, அவங்க கண்டுபிடிச்சிட்டாங்க. அதை இவங்க ரெண்டு பேரும் பைனாகுலர் வழியாக பார்த்து தெரிஞ்சுக்கிறாங்க. ரெண்டு பேரும் அந்த வேன் எடுத்துட்டு இவங்க இருக்க பக்கமாக வராங்க. இவங்களோட கார் பக்கத்தில் வந்துட்டாங்க. இதை மேலே இருக்கிறவங்க பைனாகுலரில் பார்த்ததும் அப்பாடா நம்ம தப்பிக்க போகிறோம், நம்மளை காப்பாற்றிடுவாங்க அப்படின்னு சொல்லி ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. வந்தவங்க ரெண்டு பேரும் அங்கே வந்து நம்ம ஹண்டரோட கார் கண்ணாடியை உடைச்சு அவளோட காரை அங்கேருந்து திருடிட்டு போகிறாங்க. ஓ இவங்களுக்கு இருந்த ஒரே நம்பிக்கையும் போயிருச்சு. ஓ இவங்க ஃபோனை வேற கீழே போட்டாங்க இல்லையா, அதுலேருந்து மெசேஜ் போயிருந்தா கண்டிப்பாக இந்நேரம் இவங்க தப்பிச்சிருந்திருக்கலாம். யாருமே வரல அப்படின்னா யாருக்குமே கண்டிப்பாக மெசேஜ் போகலை, அதுக்குள்ளாடி அந்த ஃபோன் உடஞ்சிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இவங்களுக்கு தெரிய வருது. இப்போ இவங்க கிட்ட குடிக்கிறதுக்கு தண்ணி கூட இல்லை. இப்போ கீழே ஆண்டனால இவங்களோட பேக் இருக்கு இல்லையா, அந்த பேக்குள்ளாடி தண்ணி இருக்கு. இப்போ அந்த பேக்குள்ளாடி இருக்க தண்ணி எடுக்கிறதுக்காக நம்ம கண்டர் ஒரு கயிறு கட்டி கீழே இறங்குறா. ஏற்கனவே அந்த கயிறு எட்டலையே, இப்போ மட்டும் அது எப்படி எட்டும் அப்படின்னு சொல்லி கேட்டா, இல்லை நான் இன்னும் கொஞ்சம் கீழே இறங்குனா மேபி எட்டுறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி கீழே இறங்குறாங்க. அந்த படியோட கடைசி படி வரைக்கும் போயிட்டா. போயிட்டு கயிறை பிடிச்சிட்டு ஃபாஸ்டா கீழே இறங்குறா. போனதுக்கு அப்புறமும் அவளுக்கு எட்டலை. இவளை கட்டியிருந்த அந்த கயிறை எடுத்து இப்ப கையில பிடிச்சுக்கிறா. நழுவுனா கீழே விழுந்து செத்து போயிருவா. அப்போ அந்த இடத்துல லைட்டா ஸ்விங் ஆகி அந்த கயிறை பத்தலை அப்படிங்கிறதுக்காக அந்த ஆண்டனா மேலேயே விழுந்துடுறா. நல்ல வேளை அந்த ஆண்டனா உடஞ்சி விழல. ஒரு வழியா அவளோட பேக்ல இருந்த தண்ணியை எடுத்து குடிக்கிறா. இப்போ இவ மறுபடியும் பேக்கை எடுத்துட்டு மேலே போனோம். இவளால இப்ப கீழே போலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா ஏணி கீழே விழுந்துச்சு இல்லையா, நிக்கிற இந்த இடத்துக்கு கீழே இருக்க பல அடி தூரத்துக்கு ஏணியே இல்லை. ஏணி மொத்தமா சரிஞ்சு போயிருச்சு போல. இப்போ எப்படியாவது இவ மேலே போகலாம் அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ணி பாக்குறா. எப்படி பார்த்தாலுமே அவளால ஏற முடியல. தொங்கிட்டு இருக்க அந்த கயிறுக்கும் இவளுக்கும் இடையில ஒரு அடி கேப் இருக்கு. ஒரு அடி கேப்பை எப்படி பிடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறா. இவளுக்கு ஒரு ஐடியா கிடைக்குது. இவ கையில செல்ஃபி ஸ்டிக் இருக்கும். அந்த ஸ்டிக்ல பேகை மாட்டி அந்த ஸ்டிக்கை வச்சு அந்த கயரோட எண்டை பிடிச்சிடுறா. பிடிச்சி தொங்க விட்டா அந்த ஒரு அடி கேப்பை அவளோட பேக்கை ஃபில் பண்ணிரும். இவ ஜம்ப் பண்ணி அந்த பேக்கை பிடிச்சிக்கிறா.
பிடிச்சி அவ ஃபாஸ்டா மேலே ஏறுறா. அவ மேலே ஏறும்போது அந்த பக்கத்துல இருந்து நம்ம ஹீரோயின் மேலே இழுத்துக்கிட்டே இருக்கா. அப்படி அவ மேலே ஃபாஸ்டா ஏறிக்கிட்டு இருக்கும்போது ஒரு கட்டத்துல நம்ம ஹண்டரோட கை வலிக்க ஆரம்பிக்கும். அவளோட கை நழுவி ஃபாஸ்டா கீழே போவா. அவ்வளோதான், அவ கீழே விழுந்துட்டா அப்படிங்கிற மாதிரி நமக்கு தோணும். இப்போ நம்ம ஹீரோயின் மேல இருந்து மெதுவா எட்டி பாக்குறா. நல்ல வேளை கரெக்டா அந்த பேகை கயிறோட எண்டிங்ல மாட்டியிருந்தா இல்லையா, இதுல போய் லேண்ட் ஆயிருக்கு. அதனால அவளுக்கு ஒரு கிரிப்பு கிடைக்க நல்ல வேலையா தப்பிச்சிட்டா. எனக்கு கை வலிக்குது, இதுக்கு மேல என்னால கயிறை பிடிச்சி ஏற முடியாது, நீ தான் இழுக்கணும் அப்படின்னு சொல்லி ஹண்டர் சொல்றா. நம்ம ஹீரோயினும் ஒரு வழியா கஷ்டப்பட்டு அந்த கயிறை பிடிச்சி இழுத்து ஹண்டரை காப்பாத்திடுறா. அப்புறமா பேக் எடுத்து பேக்ல இருக்க தண்ணியை நம்ம ஹீரோயின் குடிக்கிறா. இப்போ நைட் ஆயிடுச்சு, ரெண்டு பேரும் தூங்கிட்டாங்க. திடீர்னு நம்ம ஹீரோயின் முழிச்சு பார்த்தா பக்கத்துல அந்த ஹண்டர் இல்ல. எங்க அப்படின்னு இவளோட மொபைல்ல இருக்க லைட் அடிச்சு தேடி பாக்குறா. திடீர்னு ஏதோ ஒண்ணு பறந்து வந்து இவங்களை அட்டாக் பண்ற மாதிரி தெரியுது. என்னன்னு பார்த்தா அந்த கழுகு இருந்துச்சு இல்லையா, அதுதான். கட்டத்துல இந்த பக்கம் திரும்பி பார்த்தா அந்த ஹண்டருங்கிற பொண்ணு ரத்த வெள்ளத்துல சரிஞ்சு போய் கிடக்குறா. அந்த கழுகு தின்னுகிட்டு இருக்கும். பார்த்து பயந்து போய் நம்ம ஹீரோயின் ஆன்னு கத்துவா. பார்த்தா எல்லாமே கனவு. இப்போ இங்க இருக்க ரெண்டு பேருக்கும் சுத்தமா நம்பிக்கையே இல்லை. அப்புறம் அவங்களுக்கு என்ன பண்ணணும்னு கூட தெரியல. ரெண்டு பேரும் சோகமா உட்காந்துட்டு இருக்காங்க. இப்போ நைட்டும் ஆயிடுது, புயலும் வர்ற மாதிரி ஒரு அறிகுறி இருக்கு. நம்ம ஹீரோயின் சரி நம்ம சாக தான் போறோம், என்னோட மொபைல் ஃபோன் ஒன்று மிச்சம் இருக்கும் இல்லையா, நாம மறுபடியும் உன்னோட ஷூல வச்சு கீழே போட்டு பார்க்கலாம், இருக்க கடைசி வாய்ப்பு அதுதான், அதனால உன்னோட அந்த ஷூவை என்கிட்ட கொடு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயின் திரும்பி பார்க்கறாங்க. அது என்னால தர முடியாது அப்படின்னு சொல்லி நம்ம ஹண்டர் சொல்றாங்க. ஏன் தர முடியாது, அந்த ஷூ இங்க தானே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயின் கேட்கும்போது இல்ல அது கீழே இருக்கு அப்படின்னு சொல்லும்போது நம்ம ஹீரோயின் திரும்பி பார்ப்பாங்க. தான் ஒரு மிகப்பெரிய ட்விஸ்ட்டை காமிக்கிறாங்க. என்னன்னா ஸ்டார்டிங்ல அந்த ஹண்டருங்கிற பொண்ணு மேலே ஏறும்போது கீழே விழுந்திருப்பா இல்லையா, அப்போ அவ அந்த பேகை பிடிச்சிருக்க மாட்டா. ஆண்டனா மேல அவ விழுந்து தலையில அடிபட்டு செத்து போயிருப்பா. நம்ம ஹீரோயின் அதை பார்த்து கதறி அழுதுருப்பா. நம்ம ஹீரோயினால அதை ஏத்துக்கவே முடிஞ்சிருக்காது. அதனால இவளே அந்த ஹண்டருங்கிற பொண்ணு இருக்கிற மாதிரி நினைச்சுக்கிட்டு கற்பனையில தான் இது வரைக்கும் எல்லாமே நடந்திருக்கு. ஆக அப்படியே மேலே எடுத்து அதுக்கப்புறம் அவ பண்ண எல்லா விஷயமுமே உண்மை. அது எல்லாத்தையுமே இவ தனி ஆளா பண்ணியிருக்கா. ஆனா தனியா இருக்கிறதுக்கு இவளுக்கு பயம் அப்படிங்கிறதுனால கூட அவளோட ஃப்ரெண்ட் இருக்கிற மாதிரி அவளே கற்பனையா நினைச்சிருக்கா. இப்போ அந்த நேரத்துல அங்க புயல் அடிக்குது. அப்படியே அந்த கம்பியே புடிச்சுக்கிட்டு ரொம்ப பயத்துல இருக்கா. ஸோ இப்போ அவளுக்கு அவ அப்பாவோட ஞாபகம் வருது. நம்ம அப்பா நம்மளை எவ்வளோ லவ் பண்ணாரு, நான் தான் அதை புரிஞ்சுக்கவே இல்லை, நான் நினைச்சாலும் அப்பாவை போய் பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லி ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு அவரோட ஃபோட்டோஸ் எல்லாத்தையுமே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம ஹீரோயின் அவங்க அப்பாவுக்கு ஒரு வீடியோ ரெக்கார்டிங் பண்றாங்க. அப்பா நான் வாழணும்னு ஆசைப்படுறேன், எனக்கு சாகணும்லாம் இல்லை, எனக்கு வாழணும்னு தான் ஆசை.
ஸ்டார்டிங்லேருந்தே சொன்ன எல்லாமே நிஜம்தான், உங்களை ரொம்ப மிஸ் பண்றேன் இப்போ அப்படின்னு சொல்லிட்டு அவ ரெக்கார்ட் பண்றா. பக்கம் அவளோட அப்பா அவளை தேடி வீட்டுக்கு வராரு. அவ வீட்டுல இல்ல. அவளுக்கு கால் பண்ணா காலும் போக மாட்டேங்குது. மெசேஜ் அனுப்புறாரு, நீ எப்போ என் கூட பேசுறதுக்கு ரெடியா இருக்கிறியோ அப்போ என்ன கூப்பிடு, நீ பேச ரெடியாகும் போது என்னை கூப்பிட்டா போதும், அப்போ நான் கண்டிப்பா உன்கிட்ட பேசுறேன் அப்படின்னு மெசேஜ் அனுப்புறாரு. பக்கம் அந்த ரெக்கார்டிங்ல நான் எப்படியும் கொஞ்ச நேரத்துல செத்துருவேன், என்னை மன்னிச்சிருங்கப்பா அப்படின்னு சொல்லி ரெக்கார்ட் பண்ணிட்டு நேரம் அங்க புயல்ல பயங்கரமா ஒரு இடி இடிக்கிற மாதிரி தெரியுது. கட் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னே நமக்கு காமிக்கல. நேரம் விடிஞ்சிருது. அப்படியே அந்த கம்பத்துல நம்ம ஹீரோயின் சாஞ்சிருக்க மாதிரி காமிக்கிறாங்க. அவளோட கையில இருந்து போனு கீழே விழுகிற மாதிரி தெரியுது. கழுகு அங்க வந்து இவளோட காலில் அடிபட்டிருக்கு இல்லையா, அதை கொத்தி தின்ன ஆரம்பிக்குது. அதான் இவளுக்கு முழிப்பு வருது. அந்த கழுகோட கழுத்தை இருக்க புடிச்சு அடி அடி நடிச்சு அந்த கழுகையே புடிச்சிட்டா. அதுக்கப்புறமா அவங்களுக்கு எனர்ஜி வேணுங்கிறதுக்காக அந்த கழுகோட இறைச்சியை சாப்பிட்டு பசி ஆத்திடுறாங்க. சாப்பிட்டுட்டு அந்த கயிறை கட்டி ஃபாஸ்டா இப்ப கீழே இறங்குறாங்க. கீழே போயிட்டு அந்த ஹூக்கை அவுத்து விடும்போது கரெக்டா அங்க இருக்க அந்த ஆண்டனால போய் லேண்ட் ஆகுறாங்க. அதுக்கப்புறமா அவங்க ஃப்ரெண்டோட கையை பிடிச்சி உன்னை ரொம்ப மிஸ் பண்றேன் அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணி அழுறாங்க. அப்புறமா அவங்களோட அப்பாவுக்கு இந்த மாதிரி ஒரு டவர்ல நாங்க மாட்டிக்கிட்டோம், போலீஸ்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணி எங்களுக்கு ஹெல்ப் தேவைப்படுது அப்படின்னு சொல்லி ஒரு மெசேஜை சென்ட் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறமா அந்த ஹண்டருங்கிற பொண்ணோட ஷூவை கழட்டி அதுக்குள்ளாடி மொபைலை வச்சு சேஃபாக அந்த மொபைலை கீழே கொண்டு போகணும். அதனால அவளோட ஃப்ரெண்டு கிட்ட சாரி கேட்டுட்டு அவளுக்கு வேற வழி இல்லை, அதனால அவ ஃப்ரெண்டோட வயத்துல அடிபட்டிருக்கும் ஓட்டைக்குள்ளாடியே இந்த ஷூவை நல்லா திணிச்சு அப்படியே அந்த பாடியை கீழே தள்ளி விடுறாங்க. மேலேருந்து அதாவது அந்த ஆயிரத்தி எண்ணூறு அடிக்கு மேல இருந்து அந்த பாடி கீழே வந்து விழுது. அந்த ஃபோனு எந்த டேமேஜும் ஆகலை அப்படின்னா அவங்க அப்பாவுக்கு அந்த மெசேஜ் சென்ட் ஆகி அங்கேருந்து அவங்க ஹெல்ப் பண்ணுறதுக்காக இங்கே வருவாங்க. நம்ம ஹீரோயின் இந்த ஆண்டனா மேலே உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. காற்று வேற பயங்கரமாக அடிக்குது. அந்த மெசேஜ் அவங்க அப்பாவுக்கு போய் சேர்ந்துருக்கு போல. அவர் போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. ஹெலிகாப்டர் ஒன்று அங்கே பறந்துக்கிட்டு இருக்கு. போலீஸ்காரங்க பக்கத்தில் வந்துட்டாங்க. ஹீரோயினோட அப்பாவும் ஃபாஸ்ட்டாக அங்கே வராரு. அங்கே வந்து பார்த்தா அங்கே ஒரு பாடி கீழே கிடக்கு. அந்த பாடியை அவங்க கவர் பண்ணுறாங்க. அது என்னோட பொண்ணு தானோ அப்படின்னு சொல்லிட்டு அவர் பயங்கரமாக கதறுவாரு. பார்த்தா அது ஹண்டரோட பாடி. பக்கம் பார்த்தா ஹெலிகாப்டர்ல வந்து நம்ம ஹீரோயினை காப்பாத்திட்டாங்க. ஆம்புலன்ஸ்ல நம்ம ஹீரோயினை சேஃபா உட்கார வச்சிருக்காங்க. அவளோட அப்பாவை பார்த்ததும் அவ ஓடி போய் கட்டி பிடிச்சுக்கிறா. நீங்க சொன்னதுதான்பா சரி, என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவளோட அப்பா கிட்ட மன்னிப்பு கேட்கிறா. பக்கம் அவளோட ஃப்ரெண்டு ஹண்டரோட பாடியை அடக்கம் பண்றதுக்காக எடுத்துட்டு போறாங்க. என்னை மன்னிச்சிருங்கப்பா, நீங்க சொன்ன எதையுமே நான் கேட்கல, இனிமே நான் எப்போதுமே உங்க கூடவே இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேருமே ஃபீல் பண்ணி ஹக் பண்றாங்க. அதோட இந்த படம் முடியுது. உங்களுக்கு நான் ஏதாவது movie போடணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா என்ன movie போடணும் அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. அந்த மூவியை கண்டிப்பா நெக்ஸ்ட் டைம் நான் போடுறேன். மேலும் வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல பார்க்கலாம். Thank you.